அண்ணாமலை தலைமையில் சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல் ஒரு மாபெரும் வெற்றியை கொடுக்கும். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்திராத அளவுக்கு ஒரு வளர்ச்சி கண்கூட பார்க்கும். சும்மா காதில் சொல்லி மற்றவங்க சொல்லி அனாலிசிஸ் சொல்லி இல்லை. நான் 7 மணிக்கு போலிங் பூத்தில் போய் பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு 45 வருஷம் பத்திரிகை அனுபவத்தில் 7 மணிக்கு போலிங் பூத் வரவங்க மிடில் கிளாஸ் அப்பர் கிளாஸ் கிடையாது. இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், குடிசையில் வாழ்கிறவங்க, தொழிலாளர்கள், இவங்களாம் தான் வேலைக்கு போகணும். 7 மணிக்கு வந்து போட்டி போடுவாங்க. இந்த மேல்தட்டு குடிமக்கள்லாம் 4 மணி 5 மணிக்கு சாவகாசமாக வந்து ஓட்டு இருந்தால் போடுவாங்க, இல்லைன்னா வீட்டுக்கு போடுவாங்க. இந்த வாட்டி எல்லா அப்பார்ட்மெண்ட்டு, சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை, ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ரவுண்டு போனேன். எல்லாம் 7 மணிக்கு வந்துட்டாங்க. யார் 8 மணிக்கு 3 மணிக்கு ஓட்டு போட்டாச்சு. இந்த ஓட்டெல்லாம் அப்படியே தாமரைக்கு போச்சு. New voters. இதுக்கு வரைக்கும் கடந்த தேர்தலில் ராமாண்டா என்ன ராவணாண்டா என்ன, நம்ம டிவி பார்த்துன்னு இருக்கோம், ஜாலியாக உட்காந்து நம்ம லீவ் இன்னைக்கு நல்லா பஜ்ஜி போண்டா சாப்பிட்டு உட்காந்துக்கிறோம் அப்படிங்கிற மனநிலையம்மா அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்க. இல்லை இல்லை, எப்படியா நம்ம தாமரைக்கு போடணும்ப்பா, மோடி ஜெயிக்க வைக்கணும்ப்பா. அவன் சொல்ல எங்களுக்கு கேண்டிடேட்டை பற்றி கவலை இல்லைங்க, வினோஜோ தமிழிசையோ பாலோ எங்களுக்கு வேணும் மோடி குத்து தாமரையில் போ அப்படின்னு ஒரு வெறியோட மிடில் கிளாஸ் எல்லாம் இறங்கிட்டாங்க. இது ஒரு நல்ல ஒரு முயற்சி. இது அண்ணாமலை வந்து எடுத்த முயற்சியோட ரிசல்ட். எப்பவுமே நம்ம ஒரு காரண காரியம் பார்ப்போம். அண்ணாமலை பண்ணதுக்கு பலன் கிடைச்சிருக்கா? கிடைச்சிருக்கு. எப்படி கிடைச்சிருக்கு? வராத ஓட்டர்களை வரவழைச்சிருக்காரு. அடுத்தது என்ன பண்ணார்? இளைஞர்களை வரவழைச்சிருக்கார். நிறைய இளைஞர்கிட்ட பேசுகிறேன், வண்டி நிறுத்தி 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 பேசுகிறேன். என்னப்பா தம்பி என்ன பண்ணீங்கன்னு? சார் எனக்கு நாடு தான் சார் முக்கியம், இந்த இலவசம்லாம் வேணாம் சார், இலவசமே வேணாம், எனக்கு இருக்கிற பணம் போதும். ஏதோ நான் ஐடியில் வேலை செய்கிறேன், 60,000 வருது, பேங்க்கில் வேலை செய்கிறேன் 1 லட்ச ரூபா வருது, இவங்க கூட 2,000 நான் ஓட்டை விற்க தயாராக. எங்கள் அப்பா அம்மாட்டையும் சொல்லிட்டேன், ஓட்டை விற்றீங்க தொலைச்சிட வேண்டேன். அப்பா அம்மா மிரட்டுறான், ஒழுங்காக பிஜேபிக்கு போடுங்கன்னு. ஸோ ஒரு ரெவல்யூஷன் இளைஞர்கள் மத்தியில் பாஜக ஜெயிச்சாகணும் இந்த வாட்டி, இல்லைன்னா நமக்கு டேஞ்சர் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டார்கள். இது பாசிட்டிவ். இப்போ நம்ம ஓட்டு போட வரல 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 வரலன்னு புகார் பண்ணுறோம். பாஜக ஆதரவு சரி, பாஜக 40 தொகுதியில் ஜெயிக்குமா? இல்லை, அந்த மாதிரி பொய் சொல்ல நான் தயாராக இல்லை. 40 தொகுதியில் ஜெயிக்கும் கண்டிப்பாக. இந்த வாட்டி இன்னிங்ஸை ஓப்பன் பண்ணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் 6 அடிச்சா மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு 6 விழும். டமால்னு முதல் 6 அடிப்பார். ஓப்பனிங் நடக்கும். தமிழ்நாட்டில் இனிமேல் பாரதிய ஜனதா கட்சியை யாரும் குறைச்சி மதிப்போட முடியாது, மட்டமாக பேச முடியாது, கேலி பண்ண முடியாது, கிண்டல் பண்ண முடியாது. அந்த காலம் மலையேறி போச்சு. அது 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. ஏதாவது ஒரு திராவிட கட்சி பின்னாடி போய் உட்காந்துக்கின்னு கூப்பாடு போட்டுக்கின்னு கொடுத்ததை வாங்கின்னு இனிமே கிடையாது. இங்கிலீஷில் ஒரு பழமொழி இருக்குது, ஃபோர்ஸ் டு ரெக்கன் வித்னு. BJP has become a force to reckon with in Tamil Nadu. BJP இல்லாமல் தமிழ்நாட்டில் நீங்கள் இனிமேல் அரசியல் பண்ண முடியாது. அது அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டாவது இடத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தல் முடிவில் வந்துடும். இந்த தேர்தலில் 40 சீட் வரும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் என்ன காட்டும்னா, பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு சிக்னிஃபிகண்ட் கெயின், ஒரு குறிப்பிடத்தக்க வளர்ச்சி, ஒரு 20% வளர்ச்சி கண் கூட பார்க்க முடியும். அது எவ்வளோ சீட்டில் ரிசல்ட் ஆகும் அதெல்லாம் கால்குலேஷன். நம்ம மக்களோட மனநிலையை கணிக்க முடியாது. அது வந்து இவ்வளோ வரும் அவ்வளோ வரும்னு சும்மா கெஸ் பண்ணுறது வேலையில். ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட எதிர்காலம் இந்த தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் பிரகாசமாக இருக்கும். பாரதிய ஜனதா கட்சி ஒதுக்கி வச்சுட்டு எந்த கட்சியும் வேலை பண்ண முடியாது. அண்ணாமலையோட புகழுக்கு நல்ல வலு சேர்க்கும். அவர் பட்ட கஷ்டம் 2.5 வருஷமாக அந்த மனுஷன் பாடாப்படுறார். ஓய்வு உறக்கம் இல்லாமல் சுத்து சுத்து சுத்துன்னு சுற்றி குடும்பத்தை மறந்து ஃபேமிலியை மறந்து குழந்தைய பார்க்காம அந்த பட்ட கஷ்டத்துக்கு தமிழ்நாட்டு மக்கள் வாரி அணைச்சி பாஜக ஏற்றுக்க போகிறாங்க. இனிமே தான் ஆட்டமே துவங்க போகுது. இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு முன்னாடியெல்லாம் ப்ரிவியூ தான். எலெக்ஷன் ஜூன் முதல் வாரத்திலேருந்து தான் பாஜகவோட ஆட்டம் தமிழ்நாட்டில் தொடங்க போகுது. வெயிட் பண்ணி பாருங்கள்.